தொடர்ந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எல்லா திசையிலும் ரொம்ப சீர்கேடு அடைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுவும் முதலமைச்சர் கட்டுப்பாட்டிற்கு கீழ் இருக்கிற சட்டம் ஒழுங்கு. இன்னைக்கு வந்து ஆடுதுறையில நேற்று ஏற்கனவே வெடிகுண்டு போகுதுன்றாங்க. அது தவிர டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி வெறும் பெரிய கொலைவெறி தாக்குதல் நடக்குது. ஏர்போர்ட் மூர்த்தி மேல மிகப்பெரிய தாக்குதல் நடக்குது. காவல்துறை, ஊடகங்கள் எல்லாரும் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி கூட ஒரு சாமானியனுக்கு அது ஒரு கட்சி தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நான் மிக கடுமையான கண்டனங்களை இதை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலமைச்சர் அவர் இப்போ ஜெர்மன் போயிருக்கிறாரு, இன்னைக்கு லண்டன்ல இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் அங்கிருந்து சொல்லிட்டு இருக்கிறாரு, நீங்க வந்து இவ்வளோ நாட்டுல வந்து உழைச்சிருக்கிறீங்க அப்படின்னு. உண்மையில இங்க தம் சொந்த மண்ணுல வேலை செய்ய முடியாம வெளிநாட்டுல போய் இருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு போய் அவங்களுக்கான திட்டங்களை கொடுக்குறேன்னு சொல்றதை விட இங்க இருக்கிற இளைஞர்கள் வெளிநாடு போகாம இங்கேயே அவர்களுக்கான வாழ்வாதாரமும் வேலை வாய்ப்பும் கிடைக்கணும். இன்னொரு பக்கம் திருமாவளவன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 10.5% இடஒதுக்கீடை தூய்மை பணியில் கேட்பாரா அப்படின்னு. தூய்மை பணியாளர்கள் வேலை நிரந்தரம் கேட்கிறாங்க, அதுக்கு நீங்க துணைக்கு வர மாட்டேங்கிறீங்க. இப்ப இவர் கேட்கிற கேள்வி மூலமா நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல? அப்ப தூய்மை பணியாளர் வேலைக்கு எடுக்கும் போது அரசாங்கம் என்ன சாதின்னு பார்த்துதான் வேலை கொடுக்குதா? இல்லையே. அது அரசு பணியாக இருந்தா யார் வேணாலும் வேலைக்கு போகலாம். அதுதான் அதோட இது. நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்க? இப்ப அரசாங்கம் வந்து இந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் தூய்மை பணி ஒதுக்கி இருக்கதா? இது நம்ம புத்தியில இருக்கிற சீர்கேடு. இன்னைக்கு வந்து தூய்மை பணி வந்து இவங்க தான் பார்க்கலான்னு இந்த இதெல்லாம் மாத்தணும் தான். இது அரசு பணியாவும் நிரந்தர பணியாவும் அவங்களுக்கு ஒரு 23,000 சம்பளம் கிடைக்குதுன்னா யார் வேணாலும் இன்னைக்கு அந்த வேலைக்கு போகலாம் தானே. அப்ப அதை உறுதி பண்ணுங்க. அதை ஏன் தனியாருக்கு வைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்க சொன்னா அதை கேட்காம தூய்மை பணியிலும் 10.5% கேட்பீர்களா அப்படின்னு தொல் திருமாவளவன் கேட்கிறாரு. அவருக்கு என்னுடைய பதில், கல்வி வேலை வாய்ப்பில் 10.5% குடும்பம் தான் கேட்கிறோமே ஒழிய இதுல இந்த வேலை தான் கேட்போம், அந்த வேலை தான் கலெக்டர் வேலைக்கு தான் போவோம், இதுக்கு போக மாட்டோங்கிறதுனால அரசு வேலை. தொல் திருமாவளவன் இது கூட்டணிக்கு ஜால்ரா அடிக்காம அந்த தூய்மை பணியாளர்களுக்கு திருப்பி கூட அவங்க ஒண்ணு சேர விடாம வன்முறை தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க காவல்துறை. இந்த அஜித் மரத்தை மாதிரி தூக்கி வச்சு உள்ள எல்லாரையும் அடிச்சு காலி பண்ணிடலான்னு கூட முடிவுல காவல்துறையும் தமிழக அரசும் இருந்தால் பொதுமக்கள் கிளர்ச்சி கூடிய சூழலை இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் காவல்துறை சீர்கேட்டை முதல்ல சரி பண்ணணும். அவங்க போட்டிருக்கிற பொறுப்பு உரத்தனை போடுறாங்க, பொறுப்புல சரியான தேர்வு கூட இன்னைக்கு அவங்க கமிஷனரா போட தயாரா இல்லைங்கும் போது அரசு முதலமைச்சர் உடனடியாக காவல்துறையை சரி செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
சின்னையா பிரச்சனையும் பெரிய எப்ப முடியும் எதிர்பார்க்கு?
உங்களுக்கு தான் சின்னையா பிரச்சனை பெரியா பிரச்சனை பெருசுன்னு தோணுது. எங்களுக்கு மக்கள் பிரச்சனை தான் பெருசா தோணுது. அதுக்காக ஓடி ஓடி ஒவ்வொரு தடவையும் களத்துல நிக்கிறோம். திரும்பியும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு உங்க முன்னாடி வந்து கேள்வி வைக்கிறாரு. விடியல்னு சொன்னீங்க, 505 வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, 66 வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றி இருக்கிறீங்க. அதை சொன்னா தங்கம் தென்னரசே ஒத்துக்கிறாரு. ஆமாங்க, 66 தான் போய் 44 தான், அவரு கூட 44 தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு, மித்ததெல்லாம் அரசாணையா இருக்குங்கிறாரு. எங்க பதவி காலமே முடிய போகுது, இனிமே என்ன அரசாணை? ஜிஎஸ்டியை குறைக்கிறாங்க. உடனே எத்திராஜுலு நம்ம ஏவா வேலு அவரு என்ன பேசுறாரு? அவரு சொல்றா எங்களுக்கு சுமை கூடிருங்கிறாரு. சாமானியனுக்கு என்னங்க வேணும்? வரியை குறைக்கிறது உங்க எல்லாருக்கும் தேவை தானே. இதை நீங்க எப்படி தப்புன்னு சொல்ல வர்றீங்க? அப்ப திமுக அமைச்சர்கள் எந்த மனநிலையில இருக்கிறாங்க? மக்களுக்காக வேலை செய்யற, எங்களுக்கு பணம் வரணும், எங்களுக்கு பணம் வரணும், இது மாத்தப்பட வேணும். மக்கள் பணியை பற்றி பேசுகின்ற கட்சியாக பாமக தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தான் இது பெரிய விஷயமா இருக்கு, எங்களுக்கு அது ஒரு விஷயமே இல்லை. அடுத்த
பெரிய விஷயம் இல்ல, கோடானா கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சி தலைமை வந்து ரெண்டு தான் பிரிஞ்சு கிடக்கிறதுனால அவங்க என்ன செய்யணுங்கிற.
கோடான எங்க என்ன என்ன பிரச்சனை பாத்தீங்க? நடைபயணம் இன்றைக்கு அவ்வளவு திண்டிவனத்துல நீங்க பாத்தீங்க, எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான நடைபயணம். எங்க யார் பிரிஞ்சிருக்கிறாங்க? இன்னைக்கு ஆடுதுறையில அவர் மா.க. ஸ்டாலின் தாக்கப்பட்டிருக்கிறாருன்னா நாங்க எல்லாம் உடனே சட்டம் ஒழுங்கு ஒருத்தருக்கு வன்முறை தாக்கப்படுதுன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். இதுல எங்களுக்கு இடையில எந்த விதமான பிரிதல்களும் இல்ல. ஒரு 2-3 பேர் தான் உங்களுக்கு தெரியும், அரசியல் சூழ்ச்சியாவும் பணமாவும் யாரோ விளையாண்டு பாக்குறாங்க. அவர்களை தவிர மித்த எல்லாரும் ஒரே பாட்டாளி சொந்தம் தான். தொண்டர்களுக்குள்ள அந்த சிக்கலே இல்லைங்க, சிக்கலே இல்லை. நன்றி நன்றி.